ராதாகிருஷ்ணன்ப்பா கால் பண்ணு டுமாரோ அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. நாளைக்கு காலையில் கால் பண்ணுறேங்கப்பா. அப்பா அப்பா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா, மிக்க மகிழ்ச்சி. ஓகேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ராதாப்பா ராதாகிருஷ்ணன் அப்பா. அப்பா நீங்கள் லைக் போட போட அழியுதுங்கப்பா. இருபத்தி ஒம்பது தாங்கப்பா காமிக்குது. ஃபஸ்ட்டு முப்பது காமிச்சிச்சு, இப்போ இருபத்தி ஒம்பது தான் காமிக்குது, ஏன்னு தெரில. ஓகே சில்வண்டு, ஓகே ஓகே டன். மகளே என்ன சொல்கிற, வேற யாரோ போட்ட லைக்கை எடுக்கிறாங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, இப்போ முப்பது காமிக்குது. ஓகேங்கப்பா, பரவாயில்லங்கப்பா. சரிங்கப்பா, தூங்கலாமாங்கப்பா? லைவை கட் பண்ணிடட்டுமா? ஓகே பாய்ங்கப்பா. ராதாகிருஷ்ணனப்பா பாய், நேசமணி அப்பா பாய், சிறுவண்டு பாய். ஆமாங்கப்பா, முப்பது காமிச்சிச்சு அப்போ, அப்புறம் மறுபடியும் இருபத்தி ஒம்பது தான் காமிக்குது, என்னன்னு தெரிலங்கப்பா. ஓகே ஓகே பரவாயில்லங்கப்பா, இருக்கட்டும்ப்பா. இப்போ முப்பது காமிக்குது. பாய் பாய் சொல்கிறாங்க. Okay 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 Antony baby. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா. நாளைக்கு பேசலாங்கப்பா. Okay all friends good night சொல்லிட்டாங்க. Okay all friends good night நானும் சொல்லிட்டேன். ஓகே தூங்குங்க.
காலையில் சரியாகத்தான் நடந்தது அப்படின்றாங்க. என்னதுங்கப்பா? அப்பா காலையில் சரியாகத்தான் நடந்தது அப்படின்றீங்க, என்ன நடந்துச்சு? யூடியூப் ப்ரீமியம் பைசா கட்டணும், அப்பா கட்டலை அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஓ அப்படிங்களாப்பா, ஓகே ஓகேங்கப்பா.
கால் கட்டணுமா?
அப்போ ஐடி வந்து நம்ம நிறையா வச்சுருந்தாக்கும் பணம் கட்டணுமாங்கப்பா? ஓகே ஓகேங்கப்பா. இந்த விவரம்லாம் தெரியலங்கப்பா எனக்கு என்னான்ட்டு. சிராஜ் தீன் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க, இனிய இரவு வணக்கம். சரிங்கப்பா. கண்ணில் அவ்வளோ தூக்கம் வச்சுட்டு லைவ் போடுறீங்க, நல்லா வருவீங்க. அட போங்கப்பா, போய் தூங்குங்க, தூங்குவேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஆமாம் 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 ஆமாம். பாய் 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 எல்லாருக்கும்.